சோரா நகரில் 40 வருடங்களாக பெலிஸ்தியரால் ஒடுக்கப்பட்ட இஸ்ரவேலர்களுக்கு ஒரு இருண்ட காலகட்டத்தில் நமது கதை தொடங்குகிறது. தான் மனோவாவின் மனைவி பரோன் கோத்திரத்தைச் சேர்ந்த மனோவா என்ற ஒருவர் வசித்து வந்தார். அவருக்கு குழந்தைகள் இல்லை. ஒரு நாள் கர்த்தருடைய தூதன் அவளுக்கு தோன்றி, நீ குழந்தை இல்லாதவள், ஆனால் நீ கர்ப்பமாகி ஒரு மகனை பெற்றெடுக்கப் போகிறாய். இப்போது நீ மது அல்லது வேறு புளித்த பானத்தை குடிக்காமல் அசுத்தமான எதையும் சாப்பிடாமல் பார்த்துக்கொள். நீ கர்ப்பமாகி தலையை ஒருபோதும் சவரக்கத்தியால் தொடாத ஒரு மகனைப் பெறுவாய். ஏனென்றால் அந்த பையன் கருப்பையிலிருந்தே கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நசரேயனாக இருக்க வேண்டும். பெலிஸ்தியர்களின் கைகளிலிருந்து இஸ்ரவேலை விடுவிப்பதில் அவன் முன்னணியில் இருப்பான். உற்சாகமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்த அந்த பெண் தன் கணவனிடம் தேவதூதச் செய்தியைச் சொல்ல ஓடினாள். மனோவா கர்த்தரிடம் ஜெபம் செய்தாள். பையனை எப்படி வளர்ப்பது என்று கற்பிக்க தேவதூதரை மீண்டும் அனுப்பும்படி கேட்டாள். தேவதூதன் திரும்பி வந்தான். உன் வார்த்தைகள் நிறைவேறும் பொழுது சிறுவனின் வாழ்க்கையையும் வேலையையும் நிர்வகிக்கும் விதி என்னவாக இருக்க வேண்டும் என்று தேவதூதன் தேவதூதரிடம் கேட்டான். தேவதூதன் வழிமுறைகளை மீண்டும் வலியுறுத்தினான். மனோவாவின் மனைவி ஒரு மகனை பெற்றெடுத்தவுடன் மனோவாவின் மனைவி அவர் கட்டளையிட்ட அனைத்தையும் செய்ய வேண்டும். சாம்சன் வளர்ந்தபோது அவர்கள் அவருக்கு சாம்சன் என்று பெயரிட்டனர். கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய ஆவி அவரை தூண்டத் தொடங்கியது. அவர் சோராவிற்கும் ஆசலுக்கும் இடையில் உள்ள மகானாவில் ஒரு இளைஞனாக இருந்தபோது சாம்சன் திம்னாவுக்குச் சென்றார். அங்கு அவர் ஒரு பெலிஸ்திய பெண்ணைக் கண்டார். அவர் வீடு திரும்பி தனது பெற்றோரிடம் ஒரு பெலிஸ்திய பெண்ணைக் கண்டேன் என்று கூறினார். என் மனைவியாக அவர் ஒரு பெலிஸ்தியனை மணக்க விரும்புவதாக அவரது பெற்றோர் திகைத்துப் போனார்கள். உங்கள் உறவினர்களிலோ அல்லது எங்கள் மக்கள் அனைவரிலோ ஒரு ஏற்றுக்கொள்ளத்தக்க பெண் இல்லையா என்று கேட்டார்கள். விருத்த சேதனம் செய்யப்படாத பெலிஸ்தியரிடம் ஒரு பெண்ணை பெற நீங்கள் செல்ல வேண்டுமா? ஆனால் சிம்சோன் அவளை எனக்கு பெற வலியுறுத்தினார். அவள் எனக்கு பொருத்தமானவள். இது கர்த்தரிடமிருந்து வந்தது என்பது அவரது பெற்றோருக்கு தெரியாது. சிம்சோன் ஒரு இளம் சிங்கத்தை எதிர்கொண்டார். காடு அடர்ந்ததாகவும் பாதை குறுகலாகவும் இருந்தபோது திடீரென்று ஒரு கர்ஜனை காற்றைத் துளைத்தது. ஒரு இளம் சிங்கம் சாம்சனை நோக்கி கடுமையான மற்றும் காட்டுத்தனமான சத்தத்துடன் கர்த்தருடைய ஆவி அவர் மீது வல்லமையுடன் வந்தது. தெய்வீக பலம் கொண்ட சிம்சோன் ஒரு இளம் ஆட்டை கிழிப்பது போல சிங்கத்தின் உடலை வெறும் கைகளால் கிழித்தார். சிங்கத்தின் உடல் துண்டு துண்டாக கிடந்தது. சாம்சனின் நம்ப முடியாத வலிமைக்கு சான்றாக இருந்தது. ஆனால் பின்னர் தான் செய்ததை தன் தந்தையிடமோ அல்லது தாயிடமோ சொல்லவில்லை. சிங்கத்தின் உடலை பார்க்க அவர் திரும்பி வந்தபோது தேனீக்களின் கூட்டத்தையும் சிறிது தேனையும் கண்டார். அவர் தேனை தனது கைகளால் பிடுங்கி சாப்பிட்டார். அவர் செல்லும்போது தனது பெற்றோருடன் சேர்ந்தபோது அவர் அவர்களுக்கும் சிறிது கொடுத்தார். அவர்களும் அதை சாப்பிட்டார்கள். ஆனால் திருமண விருந்தில் தான் அந்த சடலத்திலிருந்து தேனை எடுத்ததாக அவர்களிடம் சொல்லவில்லை. சிம்சோன் தனது 30 பெலிஸ்திய தோழர்களிடம் ஒரு புதிரைச் சொன்னார். விருந்து முடிந்த 7 நாட்களுக்குள் நீங்கள் எனக்கு பதில் சொல்ல முடிந்தால் நான் உங்களுக்கு 30 லினன் ஆடைகளையும் 30 ஜோடி ஆடைகளையும் தருவேன். நீங்கள் எனக்கு பதில் சொல்ல முடியாவிட்டால் நீங்கள் எனக்கு 30 லினன் ஆடைகளையும் 30 ஜோடி ஆடைகளையும் தர வேண்டும். உங்கள் புதிரை எங்களுக்கு சொல்லுங்கள். அவர்கள் அதை கேட்போம் என்று சொன்னார்கள். அவர் உண்பவரிடமிருந்து வலிமையானவற்றிலிருந்து சாப்பிட ஏதாவது ஒன்றை பெற்றார். 3 நாட்கள் அவர்களால் 4வது நாள் பதில் சொல்ல முடியவில்லை. அவர்கள் சிம்சோனின் மனைவியிடம், உங்கள் கணவரை எங்களுக்கு புதிரை விளக்கும்படி வற்புறுத்துங்கள், இல்லையெனில் உங்களையும் உங்கள் தந்தையின் வீட்டாரையும் எரித்து விடுவோம் என்று சொன்னார்கள். எங்கள் சொத்தை திருட எங்களை இங்கே அழைத்தீர்களா? அப்போது சிம்சோனின் மனைவி அவர் மீது பாய்ந்து அழுதாள். நீங்கள் என்னை வெறுக்கிறீர்கள், நீங்கள் என்னை உண்மையில் நேசிக்கவில்லை. நீங்கள் என் மக்களுக்கு ஒரு புதிரை சொல்லிவிட்டீர்கள். ஆனால் நீங்கள் எனக்கு பதிலை சொல்லவில்லை. நான் அதை என் தந்தையிடமோ அல்லது அம்மாவிடமோ கூட விளக்கவில்லை. அவர் பதிலளித்தார். அதனால் நான் ஏன் அதை உங்களுக்கு விளக்க வேண்டுமென்று அவள் விருந்து முழுவதும் 7 நாட்கள் அழுதாள். அதனால் 7ஆம் நாள் அவள் தொடர்ந்து அவரை வற்புறுத்தியதால் அவள் இறுதியாக அவளிடம் சொன்னாள். 7ஆம் நாள் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பு அவள் தன் மக்களுக்கு புதிரை விளக்கினாள். நகர மக்கள் அவரிடம், தேனை விட இனிமையானது எது? சிங்கத்தை விட வலிமையானது எது என்று சொன்னார்கள். நீங்கள் என் புதிரை உழாவிட்டால் நீங்கள் என் புதிரை விற்றிருக்க மாட்டீர்கள் என்று சாம்சன் அவர்களிடம் கூறினார். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவர் மீது பலமாக வந்தது. அவர் ஆஷாலோனிடம் சென்று அவர்களுடைய 30 பேரை கொன்று புதிரை விளக்கியவர்களுக்கு அவர்களின் ஆடைகளை கொடுத்தார். கோபத்தில் எரிந்து அவர் அவரிடம் திரும்பினார். தந்தையின் வீடு மற்றும் சாம்சனின் மனைவி கோதுமை அறுவடையின் போது விருந்தில் கலந்து கொண்ட அவரது தோழர்களில் ஒருவருக்கு வழங்கப்பட்டது. சாம்சன் ஒரு இளம் ஆட்டுக்குட்டியை எடுத்துக்கொண்டு தனது மனைவியை பார்க்கச் சென்றார். அவர், நான் என் மனைவியின் அறைக்குச் செல்கிறேன் என்று கூறினார். ஆனால் அவளுடைய தந்தை அவரை உள்ளே விடவில்லை.
நீங்கள் அவளை வெறுத்தீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நான் அவளை உன்னிடம் கொடுத்தேன் என்று அவர் கூறினார். உங்கள் தோழன் அவளுடைய தங்கை மிகவும் கவர்ச்சிகரமானவள் அல்லவா? அவளை அழைத்துச் செல்லுங்கள். இந்த முறை பெலிஸ்தியர்களிடம் பழிவாங்க எனக்கு உரிமை உண்டு. நான் அவர்களை மிகவும் காயப்படுத்துவேன் என்று சாம்சன் அவர்களிடம் கூறினார். அதனால் அவர் வெளியே சென்று 300 நரிகளை பிடித்து அவற்றை ஜோடிகளாக வால் முதல் வால் வரை கட்டினார். பின்னர் ஒவ்வொரு ஜோடி டால்ஸிலும் ஒரு தீப்பந்தத்தை கட்டினார். டார்ச்சுகளை ஏற்றி நரிகளை பில் இனசின் விளைநிலங்களில் அவிழ்த்து விட்டார். வயல்கள் எரிக்கப்பட்டன. எரியும் பயிர்களின் வாசனை காற்றில் நிறைந்தது. பெலிஸ்தியர்களின் அழுகை எதிரொலித்தது. அவர்களின் வாழ்வாதாரம் தீப்பிழம்புகளில் எரிந்தது. அவர் அதிர்ச்சிகளையும் திராட்சை தோட்டங்கள் மற்றும் ஆலிவ் தோப்புகளுடன் சேர்ந்து தானியங்களையும் எரித்தார். பெலிஸ்தியர்கள் இதை யார் செய்தார்கள் என்று கேட்டபோது, டீம் நைட் மருமகன் சாம்சன் தனது மனைவியை தனது தோழனுக்கு கொடுத்ததால் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. எனவே பிலிஸ்தியன் மேலே சென்று அவளையும் அவளுடைய தந்தையின் வீட்டையும் எரித்தார். சாம்சன் அவர்களிடம் கூறினார், நீங்கள் இப்படி செய்ததால் நான் உங்களை பழிவாங்கும் வரை நான் நிறுத்த மாட்டேன் என்று சத்தியம் செய்கிறேன். அவர் அவர்களை கொடூரமாகத் தாக்கி அவர்களில் பலரை கொன்றார். பின்னர் அவர் கீழே சென்று ஆத்தாம் பாறையில் உள்ள ஒரு குகையில் தங்கினார். பெலிஸ்தியர்கள் மேலே சென்று லேகி அருகே பரவி யூதாவில் முகாமிட்டனர். யூதா மக்கள் ஏன் எங்களுடன் சண்டையிட வந்தீர்கள் என்று கேட்டார்கள். நாங்கள் சாம்சனை சிறைபிடிக்க வந்தோம். அவர் எங்களுக்கு செய்தது போல் அவருக்கு செய்ய அவர்கள் பதிலளித்தனர். பின்னர் யூதாவிலிருந்து 3000 பேர் தீம்பாறையில் உள்ள குகைக்குச் சென்று சிம்சோனை நோக்கிச் சென்றனர். நீங்கள் எங்களுக்கு என்ன செய்தீர்கள்? அவர்கள் எனக்கு என்ன செய்தார்கள்? அவர்கள் அவனிடம், உன்னை கட்டி பெலிஸ்தியர்களிடம் ஒப்படைக்க வந்தோம் என்றார்கள். நீங்களே என்னை கொல்ல மாட்டீர்கள் என்று எனக்கு சத்தியம் செய்யுங்கள் என்று சாம்சன் சொன்னார். நீங்களே ஒப்புக்கொண்டீர்கள், நாங்கள் உன்னை கட்டி அவர்களிடம் ஒப்படைப்போம் என்று பதிலளித்தார்கள். அதனால் அவர்கள் அவனை 2 புதிய கயிறுகளால் கட்டி அவன் லேகியை நெருங்கும்போது பாறையிலிருந்து அவனை அழைத்துச் சென்றார்கள். பெலிஸ்தியர்கள் அவனை நோக்கி வந்தார்கள். கர்த்தருடைய ஆவி அவன் மீது பலமாக வந்தது. அவன் கைகளில் இருந்த கயிறுகள் கருகிய சணல் போல ஆனது. அவன் கைகளில் இருந்து கட்டுகள் விழுந்தன. அவன் ஒரு புதிய கழுதையின் எலும்பை கண்டுபிடித்தான். அவன் அதை பிடித்து 1000 பேரைக் கொன்றான். தரையில் விழுந்து கிடந்த சாம்சன் இரத்தம் தோய்ந்த நிலையில் நின்றான். ஆனால் தாடையை அவன் கையில் பிடித்திருந்தான். பிறகு சாம்சன் கழுதையின் தாடையை வைத்து 1000 பேரைக் கொன்றேன்.
அவன் பேசி முடித்ததும் தாடையை எறிந்தான். அந்த இடம் ராத் லேஹி என்று அழைக்கப்பட்டது. ஏனென்றால் அவன் மிகவும் தாகமாக இருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். நீர் உமது அடியேனுக்கு இந்த பெரிய வெற்றியை கொடுத்தீர். நான் இப்போது தாகத்தால் இறந்து அவர்களுடைய கைகளில் விழ வேண்டும். விருத்த சேதனம் செய்யப்படாத பிறகு கடவுள் லேகியில் உள்ள வெற்று இடத்தை திறந்தார். சாம்சன் தனது பலத்தை குடித்து மீண்டும் உயிர் பெற்றார். அதனால் நீரூற்று எனக் என்று அழைக்கப்பட்டது. அது இன்னும் லீயில் உள்ளது. ஒரு நாள் சாம்சன் காசாவுக்குச் சென்றார். அங்கு ஒரு அழகான பெண்ணைக் கண்டார். அவளுடன் இரவை கழிக்க உள்ளே சென்றார். காசா மக்களுக்கு சாம்சன் இங்கே இருப்பதாகச் சொல்லப்பட்டது. எனவே அவர்கள் அந்த இடத்தைச் சுற்றி வளைத்து இரவு முழுவதும் நகர வாயிலில் அவருக்காக காத்திருந்தனர். விடியற்காலையில் நாங்கள் அவரை கொன்று விடுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் சாம்சன் நடு இரவு வரை அங்கேயே படுத்திருந்தார். பின்னர் அவர் எழுந்து நகர வாயிலின் கதவுகளையும் 2 தூண்களையும் பிடித்து அவற்றை தளர்வாக கிழித்து அவற்றையெல்லாம் தனது தோள்களில் தூக்கி அவரை எதிர்கொள்ளும் மலையின் உச்சிக்கு எடுத்துச் சென்றார். நகர வாயில்களை வேரோடு பிடுங்கி எடுத்துச் செல்ல தேவையான சுத்த சக்தி சாம்சனின் நம்ப முடியாத வலிமை மற்றும் எதிர்ப்பின் வெளிப்பாடாகும். சிறிது நேரம் கழித்து அவர் சோராக் பள்ளத்தாக்கில் டெலிலா என்ற பெயருடைய ஒரு பெண்ணை காதலித்தார். பெலிஸ்தர்களின் ஆட்சியாளர்கள் அவளிடம் சென்று அவரது பெரும் பலத்தின் ரகசியத்தையும் நாங்கள் எவ்வாறு வெல்ல முடியும் என்பதையும் உங்களுக்கு காட்ட அவரை கவர்ந்தெழுக்க முடியுமா என்று பாருங்கள் என்று கூறினார்கள். அவனை கட்டி அடக்கி வைக்கலாம். அதனால் நாம் ஒவ்வொருவரும் உனக்கு 1300 வெள்ளியை கொடுப்போம். அதனால் தெலீலா சிம்சோனிடம், உன் மிகுந்த பலத்தின் ரகசியத்தையும் உன்னை எப்படி கட்டி அடக்க முடியும் என்பதையும் எனக்குச் சொல் என்றாள். சிம்சோன் அவளுக்கு பதிலளித்தான். உலர்த்தப்படாத 7 புதிய வில்லின் நாண்களால் யாராவது என்னை கட்டினால் நான் வேறு எந்த மனிதனைப் போலவும் பலவீனமாகி விடுவேன். அப்போது பெலிஸ்தியர்களின் ஆட்சியாளர்கள் அவளுக்கு உலர்த்தப்படாத 7 புதிய வில்லின் நாண்களை கொண்டு வந்தார்கள். அவள் அறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மனிதர்களுடன் அவனை கட்டினாள். அவள் அவனை அழைத்தாள்.
அவன் என் தலையின் 7 ஜடைகளையும் தறியில் உள்ள துணியில் நெய்து அதை ஊசியால் இறுக்கினால் நான் மற்ற எந்த மனிதனைப் போலவும் பலவீனமாகி விடுவேன் என்று பதிலளித்தான்.
சாம்சோன், பெலிஸ்தியர்கள் உன் மீது இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சுடரை நெருங்கும் போது ஒரு சரம் அறுப்பது போல அவன் வில் வளையங்களை எளிதாக உடைத்தான்.
டெல் ஈசா தன் தலையின் 7 ஜடைகளையும் துணியில் நெய்து அதை மீண்டும் ஊசியால் இறுக்கினாள்.
அப்போது தெலீலா சிம்சோனிடம், நீ என்னை முட்டாளாக்கிவிட்டா, நீ என்னிடம் பொய் சொன்னாய்.
அவள் அவனை நோக்கி, சாம்சோன், பெலிஸ்தியர்கள் உன் மீது இருக்கிறார்கள்.
இப்போது நீ எப்படி கட்டப்பட முடியும் என்று சொல் என்று சொன்னான்.
இது
இது மூன்றாவது முறை நீ என்னை முட்டாளாக்கி உன் மிகுந்த பலத்தின் ரகசியத்தை என்னிடம் சொல்லவில்லை. அவன் சாகும் வரை அவள் அவனை தினமும் தூண்டினாள். அதனால் அவன் அவளிடம் எல்லாவற்றையும் சொன்னான். என் தலைமுடியில் ஒரு சவரக்கத்தி கூட பயன்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் நான் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நசரேயனாக இருந்தேன். என் தலைமுடி மொட்டையடிக்கப்பட்டால் என் பலம் என்னை விட்டுவிடும். நான் மற்ற எந்த மனிதனைப் போலவும் பலவீனமாகி விடுவேன் என்று அவன் சொன்னான்.
தெலீலா அவன் தனக்குச் சொன்ன அனைத்தையும் பார்த்ததும் பெலிஸ்தியர்களின் தலைவர்களுக்கு அனுப்பிய செய்தியை அவள் மீண்டும் ஒரு முறை திரும்பி வந்தாள். எல்லாவற்றையும் என்னிடம் சொன்னாள். அதனால் ஆட்சியாளர் பெலிஸ்தியர்களில் சிலர் அவனை தன் மடியில் தூங்க வைத்தபின் தங்கள் கைகளில் வெள்ளியுடன் திரும்பி வந்தார்கள். அவன் தலைமுடியின் 7 ஜடைகளையும் சிரைக்க யாரையாவது கூப்பிட்டு அவனை அடக்கத் தொடங்கினாள். அவனுடைய பலம் அவனை விட்டு நீங்கியது. பின்னர் அவள் சாம்சனை அழைத்தாள். பெலிஸ்தியர்கள் உங்கள் மீது இருக்கிறார்கள் என்று அவன் தூக்கத்திலிருந்து விழித்தான். நான் முன்பு போல வெளியே சென்று என்னை விடுவிப்பேன் என்று நினைத்தான். ஆனால் கர்த்தர் அவனை விட்டுவிட்டார் என்று அவனுக்கு தெரியாது. அப்போது பெலிஸ்தியர்கள் அவனை பிடித்து காசாவுக்கு கொண்டு சென்று வெண்கலக் கட்டைகளால் கட்டி சிறையில் தானியம் அரைக்க வைத்தார்கள். ஆனால் அவன் தலையில் இருந்த முடி மீண்டும் வளரத் தொடங்கியது. இப்போது பெலிஸ்தியர்களின் ஆட்சியாளர்கள் தங்கள் கடவுளுக்கு ஒரு பெரிய பலியைச் செலுத்தவும், நம் கடவுள் நம் எதிரியான சாம்சனை நம் கைகளில் ஒப்படைத்தார் என்று கொண்டாடவும் கூடினர். மக்கள் அவனைக் கண்டதும் அவர்கள் தங்கள் கடவுளை புகழ்ந்தார்கள். நம் கடவுள் நம் எதிரியை நம் கைகளில் ஒப்படைத்தார். நம் தேசத்தை பாழாக்கி நம் கைகளில் பலிகளைச் சேர்த்தவர். அவர்கள் உயர்ந்த ஆவியில் இருக்கும்போது நம் கொலைகளை பெருகச் செய்தவர். நம்மை மகிழ்விக்க சாம்சனை வெளியே கொண்டு வாருங்கள் என்று கூச்சலிட்டார்கள். அவர்கள் தூண்களுக்கு நடுவில் நின்றபோது அவர் அவர்களுக்காகச் செய்தார். சாம்சன் தன் கையை பிடித்திருந்த வேந்தனிடம், என்னை நான் உணரக்கூடிய இடத்தில் வைக்கவும், நான் சாய்ந்து கொள்ளும்படி ஆலயத்தை தாங்கும் தூண்கள். இப்போது ஆலயம் ஆண்களாலும் பெண்களாலும் நிறைந்திருந்தது. பெலிஸ்தியர்களின் அனைத்து ஆட்சியாளர்களும் அங்கே இருந்தனர். கூரையில் சுமார் 3000 ஆண்களும் பெண்களும் சாம்சன் நிகழ்த்துவதை பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது சாம்சன் கர்த்தரிடம் ஜெபித்தார். ஆண்டவரே, ஆண்டவரே, தயவு செய்து என்னை மீண்டும் ஒரு முறை பலப்படுத்துங்கள். என் 2 கண்களுக்காக ஒரே அடியால் பெலிஸ்தியரை பழிவாங்க அனுமதியுங்கள். பின்னர் சாம்சன் கோயில் நின்ற 2 மையத் தூண்களை நோக்கி எட்டினார். அதில் ஒன்று தனது வலது கையையும் மற்றொன்று தனது இடது கையையும் தாங்கி நின்றார். பின்னர் சாம்சன் தனது முழு பலத்தாலும் தள்ளி ஆலயம் ஆட்சியாளர்களையும் அதிலுள்ள அனைத்து மக்களையும் நோக்கிச் சென்றது. பூமி அதிர்ந்தது. சுவர்கள் இடிந்து விழுந்தன. கோயில் இடிந்து விழுந்ததால் பெலிஸ்தியர்களின் அழுகை காற்றை நிரப்பியது. இவ்வாறு அவர் இறந்தபோது இன்னும் பலரைக் கொன்றார். அவர் உயிருடன் இருந்தபோது இருந்ததை விட அவரது சகோதரர்களும் அவரது தந்தையின் முழு குடும்பமும் அவரை அழைத்துச் செல்லச் சென்றனர்.
அவர்கள் அவரை திரும்பக் கொண்டு வந்து சோராவிற்கும் இஸ்ரவேலுக்கும் இடையில் மனோவாவின் கல்லறையில் அடக்கம் செய்தனர். அவரது தந்தை அவர் இஸ்ரவேலை வழிநடத்தினார். 20 ஆண்டுகள் சாம்சனின் வாழ்க்கை கடவுள் தனது நோக்கங்களை நிறைவேற்ற குறைபாடுள்ள நபர்களைக் கூட எவ்வாறு பயன்படுத்த முடியும் என்பதற்கான ஒரு சக்தி வாய்ந்த நினைவூட்டலாகும். சாம்சனின் அசாதாரண வலிமை அவரது மனித பலவீனங்களால் மட்டுமே பொருந்தியது. ஆனால் இறுதியில் அவர் தனது தெய்வீக பணியை தனது வாழ்க்கையின் மூலம் நிறைவேற்றினார். விசுவாசத்தின் முக்கியத்துவம், சோதனையின் ஆபத்துகள் மற்றும் கடவுளின் சித்தத்தின் இறுதி இறையாண்மை பற்றி நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். உங்கள் குழந்தைகள் மற்றும் உலகெங்கிலும் உள்ள பிற குடும்பங்கள் அனிமேஷன் திரைப்படங்கள் மூலம் பைபிளை கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? அப்படியானால் அதை சாத்தியமாக்க உங்களுக்கு உதவ இங்கே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. எங்கள் பார்வை இயேசுவை வழிநடத்தும் அனைத்து கதைகளையும் சொல்லும் முழு நீள பைபிள் திரைப்படங்களை உருவாக்குவது டிஸ்னி போன்ற முக்கிய ஊடகங்கள் ஒருபோதும் செய்யாத ஒன்று. எங்கள் உள்ளடக்கம் அனைத்தும் இலவசம் மற்றும் யூடியூப் இல் கிடைக்கிறது. ஆனால் விளம்பர வருவாய் மட்டும் எங்கள் சமூகத்தில் சேர்ந்து எங்கள் பணியை ஆதரிக்க போதாது. இந்த அற்புதமான திரைப்படங்களை நாங்கள் ஒன்றாக உருவாக்கி அடுத்த தலைமுறைக்கு பைபிள் கதைகளை பரப்பலாம். உங்கள் முழு குடும்பத்திற்கும் நாங்கள் உங்களுக்கு பிரத்யேக சலுகைகளை வழங்குகிறோம். இந்த அற்புதமான மிஷனின் ஒரு பகுதியாக இருப்பதற்கு நன்றி. நீங்கள் இந்த வீடியோவை ரசித்திருந்தால் எங்கள் சேனலுக்கு குழு சேரவும், எங்கள் புதிய வீடியோக்களின் அறிவிப்புகளுக்கு மணியை அழுத்தவும், வீடியோவை லைக் செய்யவும்.